கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி, இறைவா, எங்களுக்கு முன்பாக நிற்கிற நிறைவு பெற்ற நீதிமான்களை, பரிசுத்தவான்களை, திரளாக நிற்கிற அந்த புனித கூட்டத்தை எங்கள் கண்முன்னால் நிறுத்துகிறோம் அப்பா. உண்மையான மனம் திரும்புதல் என்றால் என்ன என்பதை எங்களுக்கு நீர் உணர்த்தி காட்டினீர். நான் இன்னும் மனம் திரும்பவில்லை. மதத்தில் தான், ஒரு மதத்தில் தான் நான் ஒரு உறுப்பினராக, ஒரு விசுவாசியாக, மெம்பராக இருக்கிறேன். தெய்வமே, நாம் இந்த மத கூட்டத்தில் அல்ல, உன்னுடைய பரலோக கூட்டத்திலே நான் சேர வேண்டும். உம்மோடு இருக்க வேண்டும், உம்மோடு சேர்க்க வேண்டும். என்னோடு இல்லாதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். தெய்வமே, நான் உன்னோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையாகவே என்னை நான் உனக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இந்த உடலை அர்ப்பணிக்க வேண்டும், இந்த உயிரை அர்ப்பணிக்க வேண்டும். என் ஆவி, ஆன்மா, அடல், உடல் அனைத்தையும், என் குடும்பம், என் மனைவி, மக்கள் அனைத்தையும், எனக்கு நீ தந்திருக்கிற சொத்து சுகங்கள், உடைமைகள் அனைத்தையும் நான் உனக்கு அர்ப்பணிக்க வேண்டும். யோபு எல்லாவற்றையும் அர்ப்பணித்தபடியினால் யோபுவையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய உடைமைகளை வேலியடைத்து காத்தீரப்பா. நான் வேலி இல்லாத ஒரு பயிர் போல இருக்கிறேன், பாதுகாப்பு இல்லாத ஒரு தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உம்மோடு அந்த பரலோக கூட்டத்தோடு, பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தோடு நான் சேர விரும்புகிறேன். அப்படியானால் நான் என்னை அர்ப்பணிக்க வேண்டும், என் குடும்பத்தை அர்ப்பணிக்க வேண்டும், என் மனைவி மக்களை அர்ப்பணிக்க வேண்டும். நீயே இந்த நாளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும், நீயே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இனி இது மேலே இது வரைக்கும் நான் இதில் நான் அக்கறை எடுத்தேன், இதை பெருசாக நினைச்சேன், இதை என்னுடையதாக நினைச்சேன், இதை நான் தான் பாதுகாக்கணும், இதுக்கு நான் தான் எல்லாம் செய்யணும்னு நினைச்சேன். இல்லை, இந்த நிமிஷத்திலிருந்து இதுக்கு நான் இல்லை, நீ தான் உரிமையாளன், நீ தான் சொந்தக்காரன், நீ தான் படைப்பாளன், எனக்கே நீ தான் சொந்தம், எனக்கே நீ தான் எல்லாம். என் உயிரும் நீதான், உணவும் நீதான், உடையும் நீதான், என் கா பாதுகாப்பும் நீர்தான், என் நிழலும் நீர்தான். தெய்வமே, நான் இப்பொழுது என்னை சரண்டர் பண்ணுகிறேன், என்னை ஒப்படைக்கிறேன். நான் இனி மனிதனுக்கு கட்டுப்பட்டு வாழ மாட்டேன். மனிதனுக்கு முன்பாக நான் தலை குனிந்து நான் வணங்க மாட்டேன். இனி உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உனக்கு பின்னால் நடப்பேன். மனைவி மனைவியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மனைவிக்கு பின்னால் நடக்கிறவன் அல்ல, மனைவியை கனம் பண்ணுகிறவன் அல்ல. ஏனென்றால் அவள் மூலமாக சாத்தான் என்ன செய்கிறான், அவனை பணிய வைக்கிறான். ஒரு விஷயத்தை நாம் மறந்து போகக்கூடாது. இது நமக்கு உதவி செய்கிறவங்களை கொண்டு சாத்தான் நம்மளை பணிய வைக்கிறான், நம்மளை அவனை வணங்க வைக்கிறான், அவனுக்கு அவன் பக்கம் நம்மளை ஈர்த்து கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மை. அதனால் எனக்கு உதவி செய்கிறவர்களையோ நன்மை செய்கிறவர்களையோ இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய எந்த ஊதியத்தையோ நான் இப்பொழுது பெருசாக நினைக்கவில்லை. படைத்த உன்னை மட்டுமே நான் பெருசாக நினைக்கிறேன்.
உன்னுடைய அன்பை மட்டுமே நான் பெருசாக நினைக்கிறேன், உன்னுடைய வழிநடத்துதல் மட்டுமே பெருசாக நினைக்கிறேன். உண்மையான மனம் திரும்புதல் என்றால் என்ன என்பதை இன்று நான் புரிந்து கொண்டேன் அப்பா. தெய்வமே, என்னையும் என் குடும்பத்தையும் கையிலே ஒப்படைத்துவிட்டு நீ ஈர்க்கிற திசையெல்லாம், நீ விரும்புகிற விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு எனக்கு சக்தி அளிப்பாயாக, எனக்கு பலன் அளிப்பாயாக, எனக்கு வரமளிப்பாயாக. மாசற்ற இயேசுவே, மாசற்ற தேவ கிருபையே, என் மேல் இரக்கமாயிரும். நான் தப்பு செய்து விட்டேன், நான் உன்னை பணியவில்லை, உன்னை வணங்கவில்லை, ஏதோ வழிபாட்டில் வந்து உன்னை பணிகிறேன், வணங்குகிறேன். மற்ற நேரமெல்லாம் மனிதனையும் மனிதனுடைய சொற்களையும் நான் வணைந்து கொண்டு பணிந்து கொண்டு அதற்கு நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன், அதற்கு நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இறைவா, எனக்கு அதிகாரி நீதான், எனக்கு முதலாளி நீதான், எனக்கு மருத்துவர் நீதான், எனக்கு மருந்து நீதான், என்னை ஆள்பவர் நீதான். ஆனால் இப்பொழுது என்னை யோசித்து பார்க்கின்ற பொழுது என்னை யார் யாரெல்லாமோ ஆளுகை செய்கிறார்கள். மனைவி அதிகாரம் பண்ணுகிறார், பிள்ளைகள் அதிகாரம் பண்ணுகிறார்கள், ஊரில் உள்ள சல்லி பயல்கள் அதிகாரம் பண்ணி என்னை நடத்துகிறார்கள், அவர்களுக்கு என்னை பணிய வைக்கிறார்கள். நான் இந்த உடலுக்கு பணிகிறேன், வயிற்று பசிக்கு பணிந்து விடுகிறேன், உடல் சுகத்துக்கு பணிந்து விடுகிறேன், ஊர் சொந்த பந்தங்கிறது அவங்களுக்கு நான் பணிந்து விடுகிறேன், இந்த மதம் மத போதகர்களுக்கு நான் பணிந்து விடுகிறேன், மத போதகர்களையும் மதத்தையும் வைத்து என்னை என்ன செய்கிறார்கள், பணிய வைக்கிறார்கள். இறைவா, இதையெல்லாம் நான் தூக்கி எறிந்துவிட்டு இதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினையாமல் உன்னை பெரிதாக நினைக்க என் கண்ணை உன் மீது பதிய வைக்கிறேன் அப்பா. சொல்லுங்கள், நீங்கள் அப்படியே அர்ப்பணியுங்கள், நீங்கள் அப்படியே அவருக்கு என்ன செய்யுங்கள், உங்களை ஒப்புக் கொடுங்கள். தெய்வமே, ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி நான் சரண் அடைகிறேன். இந்த ரெண்டு கரங்களை உயர்த்தி கடவுள்கிட்ட சொன்னான், இப்பொழுது எல்லாவற்றையும் போட்டுவிட்டு நிர்வாணியாக, எதுவும் இல்லாத, எந்த சோர்ஸும் இல்லாத, உன் எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது நான் உன்னை மட்டும் சார்ந்து நிற்கிறேன். உனக்காக எல்லாவற்றையும் நான் துறந்து விட்டேன் அப்பா, எல்லாவற்றையும் போட்டு விட்டேன். ஒரு போரிலே தோற்று போவோம் என்று சொன் நினைத்த உடனே ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுவிட்டு அந்த எதிரியினுடைய படைக்கு முன்பாக சரணடைவது போல நான் இப்பொழுது என் மனைவி, மக்கள், குடும்பம், என்னுடைய ஆஸ்தி, சொல் செல்வம், என்னுடைய பதவி, என்னுடைய வேலை எல்லாவற்றையும் தூக்கி தூர போட்டுவிட்டு உனக்கு முன்பாக நான் சரணாகதி அடைகிறேன். என்னை வாழ வைப்பதும், என்னை தாழ வைப்பதும், என்னை பெரியவனாக்குவதும், என்னை உயர்ந்தவனாக்குவதும் நீயே, நீ மட்டும்தான். என் வாழ்க்கை இனி உன்னை சார்ந்திருக்கிறது, என் உயிர் உன்னை சார்ந்திருக்கிறது, என் குடும்பம் உன்னை சார்ந்திருக்கிறது, என் ஆவி ஆன்மா அனைத்தும் உன்னை சார்ந்திருக்கிறது. இனி உனக்கே சொந்தம்.
சொந்தம் என்று சொன்ன உடனே நான் இனி உம்மைத்தான் நினைப்பேன். இதுவரைக்கும் சொந்தம் சொன்ன உடனே யார் யாரெல்லாமோ நினைத்தேன். இவர்கள் சொந்தம் அல்ல, இவர்கள் உன்னை விட்டு பிரிக்கிற பேய்கள். நான் சொந்தம் என்று நினைத்த, உறவுகள் என்று நினைத்த எல்லாமே உன்னை விட்டு பிரிக்கிற பேய்கள் என்பதை இப்பொழுது நான் உணர்ந்து கொண்டேன். இந்த உறவுகள் எல்லாம் உன்னிடத்திலிருந்து, உன்னை வணங்குவதிலிருந்து என்னை பிரிக்கின்ற பேய்கள். விழாக்கள், திருவிழாக்கள், குடும்பத்தினுடைய நல்ல காரியங்கள், கல்யாண காரியங்கள், சுக காரியங்கள் சொல்லி என்னை உன்னிடத்திலிருந்து பிரிக்கிற பேய்கள் என்பதை இப்பொழுது நான் உணர்ந்து கொண்டேன் அப்பா. நான் இவர்களெல்லாம் தூக்கி தூர போட்டுவிட்டு, இறைவா, நான் உன்னை மட்டும் பணிய, உன்னுடைய நேரத்தை உனக்கென்று செலவிட, உன்னை எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்திலையும் உன்னை மட்டும் நான் பார்த்து வழி நடக்க எனக்கு உம்முடைய ஆவியை எனக்கு பொழிந்தருளும், உம்முடைய அபிஷேகத்தை என் மீது பொழிந்தருளும், உம்முடைய ஆற்றலை என் மீது பொழிந்தருளும் என்று சொல்லி எல்லோரும் அப்படி இறைவனிடத்தில் வேண்டுவோமா? அபிஷேகம் இல்லாமல், அவனுடைய ஆற்றல் சக்தி இல்லாமல் ஒருத்தரும் இந்த இடத்துக்கு வர முடியாது. நசரேயனா இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறைத்து தேவன் அவரோடு இருந்தபடியினால் தான் அற்புதங்களை செய்தார், புதுமைகளை செய்தார். அந்த சிலுவை மரணத்தை சந்தித்தார், சிலுவையை சந்தித்தார். இதுபோல பாடுகள் நிச்சயம் நமக்கு உண்டு. கடவுளை மட்டும்தான் வழிபட வேண்டும் என்று, நீ கடவுளுக்கு மட்டும் பிரியமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி என்னைக்கு முடிவெடுக்கிறாயோ அன்னையிலிருந்து உனக்கு சோதனைகள் உண்டு, பாடுகள் உண்டு. அதற்கு ஆவியானவர் உனக்கு துணை நிற்கிறார். சத்துரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவர் உனக்கு வெற்றி கொடி பிடிக்க உனக்கு துணையாக இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். அந்த ஆவியானவரை கரங்களை தட்டி வரவேற்போமா? எல்லோரும் கரங்களை தட்டி, எல்லோரும் கரங்களை தட்டி அவரை வரவேற்போம். வாரும் பரணாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. வாரும் பரணாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை நம்பி வந்தோம். அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை நம்பி வந்தோம். இந்நேரமே உம்மாவியால் அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே. வாரும் பரணாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. வாரும் பரணாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை.
ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயாம், ஒவ்வொரு நாளும் புது பலத்தான், ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயாம், ஒவ்வொரு நாளும் புது பலத்தான். நிரப்புவேன் என்று மொழிந்த என் தேவா, நிரப்பிடும் எங்கள் நெஞ்சங்களை. நிரப்புவேன் என்று மொழிந்த என் தேவா, நிரப்பிடும் எங்கள் நெஞ்சங்களை. இந்நேரமே உம்மாவியால் அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே. வாரும் பரனாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. பாவியார் நெஞ்சம் பரனும்மை காண ஆத்தும கண்கள் திறந்திடுமே. பாவியார் நெஞ்சம் பரனும்மை காண தும கண்கள் திறந்திடுமே. இந்நேரமே உம்மாவியால் அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே. எங்கள் நெஞ்சம் பால் நிலமாம், ஏழையம் மீது அருள் பொழியும். மாசுடார் அருளே மங்கிடாதிருவே, மாந்தர்கள் எம்மை நோக்கிடுமே. மாசுடார் அருள். இந்த புனிதர்கள், பரிசுத்தவான்கள், நிறைவேற்ற நீதிமான்கள் எல்லாம் தேவன் அவரோடு அவர்களோடு இருந்தால் இருந்ததால் மட்டும்தான் இதை செய்தார்கள், ஜெயித்தார்கள், உலகத்தை ஜெயித்தார்கள், பிசாசை ஜெயித்தார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய துணையினாலே சாத்தானை மேற்கொண்டார்கள், உலகத்தை மேற்கொண்டார்கள், இந்த அரசர்களை, அதிகாரங்களை எல்லாவற்றையும் மேற்கொண்டார்கள். வெற்றி பெறுங்கள், ஆவியிலே நிரம்புங்கள், அந்த பரிசுத்த ஆவியானவருடைய துணையை நாடி நில்லுங்கள். உன் பிரச்சனை எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்து. ஒரு மனைவி தன் புருஷனிடத்தில் கேட்பது போல, தெரியப்படுத்துவது போல, இன்னையிலிருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனையும் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்து, தேவனுக்கு தெரியப்படுத்து. உன்னுடைய மனதினுடைய விருப்பங்களை எல்லாம், தேவைகளை எல்லாம் உன் ஆண்டவரிடத்திலே ஒப்படைத்து விடு, ஆண்டவரிடத்திலே அர்ப்பணித்து விடு. தெய்வமே, இதை நான் உன்னிடத்தில் தெரிவிக்கிறேன், உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். உதவி வரும் கண்மலையை நோக்கி நான் பார்க்கிறேன். இறைவா, உன்னிடத்தில் என்னை படைத்த உன்னிடத்திலே என் கரங்களை ஏந்துகிறேன். என்னை ரட்சித்த இயேசுவே, உன்னிடத்திலே, இயேசுவினிடத்திலே என் கரங்களை விரிக்கிறேன், கரங்களை ஏந்துகிறேன். மனிதனிடத்திலே அல்ல, அரசாங்கத்தினிடத்திலே அல்ல, இந்த மனிதர்களை ஆளுகிறவரிடத்திலே அல்ல, தேவனை மனிதனையும் விண்ணையும் மண்ணையும் ஆளுகிற தேவா, உன்னிடத்திலே என் கரங்களை ஏந்துகிறேன், என் கரங்களை விரிக்கிறேன். லேஸ் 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 பாருங்கள், தம் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. கண்ணீரோடு கேட்டு பாருங்கள், தம் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன். இன்னல் படும் எழுக்குரலை கேட்கின்றவன், நம் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், நம் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவன். ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மறைக்கின்றவன். அல்லல் படும் மனிதர்களே அயராதீர்கள், நம் ஆண்டவராம் இயேசுவிடம் வந்து நில்லுங்கள், அவரிடத்தில் குறையனைத்தையும் சொல்லிவிடுங்கள். அன்பாய் தாரும் ஐயா என்று அழுது கேளுங்கள், அன்பாய் தாரும் ஐயா என்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கு உணவளிப்பவன். தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கு உணவளிப்பவன். வாழி இதயம் வாழ்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீது மலையின் மீது ஆட்சி செய்பவன்.
தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். இறைவன் இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் நீர் மட்டும்தான். கருணை உள்ள நெஞ்சம் கொண்டவன் நீ மட்டும்தான். உன்னிடத்திலே நான் கரங்களை ஏந்தாமல் இந்த பிரபஞ்சத்தினிடத்திலே நான் கரங்களை ஏந்தி அவனை வழிபட்டு நான் வெறுமையான பாத்திரமாகிவிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் மனம் திரும்பிவிட்டேன். நன்மையானாலும் தீமையானாலும் லாபமானாலும் நஷ்டமானாலும் துன்பமானாலும் இன்பமானாலும் எல்லாம் நீயே அப்பா. உன்னிடத்திலே நான் சரணாகதி அடைகிறேன். இதுவரைக்கும் என் உறவுகளை சார்ந்து, உறவுகளை நம்பி, உறவுகள் பேச்சை கேட்டு, இந்த மனிதர்களுடைய பேச்சை கேட்டு மனிதர்களை நான் வழிபட வழிபட்டு விட்டேன். உன் பேச்சை சத்தத்தை நான் கேட்கவில்லை. உன் சத்தத்தை கேட்டு உனக்கு பின்னால் நான் வா வழி நடக்கவில்லை, வாழவில்லை. மனஸ்தாபப்படுகிறேன், மனம் வருந்துகிறேன். மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி இறைவா, நான் இப்பொழுது மனம் திரும்பிய ஒரு மனிதனாக என்னை நான் உமக்கு ஒப்படைக்கிறேன். இனி நான் தலை வணங்குவது உமக்கு மட்டும்தான். இனி ஒரு சொல் கேட்டு நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது உன் சொல் மட்டும்தான். உன் சொல் மட்டும் கேட்டு நடக்கும்படி சக்தி அளித்தருளும். உம்முடைய ஆவியானவர் என்னை வழி எனக்கு துணை நின்று வழி நடத்தட்டும். உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்யும்படி இயேசுவை போல என் விருப்பம் அல்ல, என் தந்தையின் விருப்பம், என் சொற்படி அல்ல, என் தந்தையின் சொற்படியே நான் நடக்கிறேன், செய்கிறேன் என்ற வார்த்தையின்படி நானும் தந்தையின் சொற்படி தந்தையின் சித்தப்படி வாழ்வதற்கு என்னை கையளிக்கிறேன் அப்பா. என்னை அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே, தெய்வமே. அப்படியே முழங்கால் படியிட்டு தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி நான் உம்மை தொழுது கொள்கிறேன் அப்பா, நான் உம்மை வணங்குகிறேன். என் ஆராதனைக்குரியவரே, வணக்கத்துக்குரியவரே, மகிமைக்குரியவரே, உம்மை நான் வணங்குகிறேன், உம்மை நான் தொழுது கொள்கிறேன். இந்த ஒரு போட்டி தான் சாத்தான் என்னை நீ விழுந்து வணங்கு, நான் இந்த உலகத்தின் செல்வத்தை எல்லாம் மகிமையெல்லாம் உனக்கு தருகிறேன். இதுதான் ஆதி தொடங்கி இன்னைய வரைக்கும் இந்த உலகம் இருக்கும் காலம் வரைக்கும் இந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. மனம் திரும்பியவர்கள், இந்த உலக செல்வங்கள் வேண்டாம் என்று சொன்னவர்கள், பதவி வேண்டாம் என்று சொன்னவர்கள், உலக சுகபோகங்கள் வேண்டாம் என்று சொன்னவர்கள் மனம் திரும்பியவர்கள். அவர்கள் தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தரை படைத்த ஒருவரை மட்டுமே வழிபட்டார்கள். அவர் ஒருவருக்கே ஊழியம் செய்தார்கள், அவர் ஒருவருக்கே சேவை செய்தார்கள். இவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், இவர்கள்தான் கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்கள். கடவுளை நான் வழிபடுகிறேன், கோயிலுக்கு போகிறேன், ஜெபக்கூட்டத்துக்கு போகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தினுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அது சொல்லுகிறபடி வாழ்கிறார்கள். மனைவி சொல்லுகிறபடி புருஷன் வாழுகிறான், புருஷன் சொல்லுகிறபடி மனைவி வாழ்கிறாள், தாய் தாய் தகப்பன் சொல்லுகிறபடி பிள்ளைகள் வாழ்கிறார்கள், பிள்ளைகள் சொல்லுகிறபடி தாய் தகப்பன் வாழ்கிறார்கள், தன்னுடைய ஆசிரியர் சொல்லுகிறபடி மாணவர்கள் வாழ்கிறார்கள், மத குருக்கள் சொல்லுகிறபடி விசுவாசிகள் வாழ்கிறார்கள். ஆனால் கடவுள் சொற்படி கடவுள் சொற்கேட்டு யாரும் கேட்கவும் இல்லை, வாழவும் இல்லை. அவருக்கு அர்ப்பணித்தவர்கள் மட்டுமே, உண்மையாகவே மனம் திரும்பியவர்கள் மட்டுமே அவருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். அவரை மட்டும் தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து தொழுது கொண்டார்கள். அவரை மட்டும் பணிந்து தொழுது கொள்வேன் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக ஓரியூரிலே அருளானந்தருடைய தலை வெட்டப்பட்டது. அவருக்கு சீசப்பிள்ளையாய் இருந்த அவர்களுடைய உடல் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டது. அன்னைக்கு இந்த நற்செய்தியை அறிவித்தவர்கள் மனிதர்களை வழிபடக்கூடியாது கூடாது, மனைவி மக்கள் வழிபடக்கூடாது, கடவுளை படைத்தவரை மட்டும்தான் கனம் பண்ண வேண்டும், வழிபட வேண்டும் என்று சொல்லி சுவிசேஷம் அறிவித்தவர்கள்தான் இந்த ஓரியூர் அருளானந்தர். இந்த சென்னை பட்டணத்திலே வந்து சுவிசேஷத்தை அறிவித்த தோமையா, கன்னியாகுமரி பகுதியிலே வந்து சுவிசேஷத்தை அறிவித்த சவேரியா, இந்த ஆரல்வாய்மொழி பகுதியிலே சுவிசேஷத்தை அறிவித்த தேவசகாய பிள்ளை, இன்னும் செபஸ்தியார், அந்தோனியார் போன்ற தேவ மனிதர்கள், கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்தவர்கள், கடவுளுடைய ஆவியினால் வழிநடத்தப்பட்டவர்கள், படைத்தவரை ஒருவரை மட்டும் வழிபட வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திற்கு போதித்தவர்கள், சுவிசேஷத்தை அறிவித்தவர்கள். இன்னைக்கு கடவுளுடைய ராஜ்யத்திலே அந்த மகாபெரிய சபையிலே நீதிமான்களுடைய கூட்டத்திலே கனத்துக்குரிய பாத்திரங்களாக இன்னைக்கு அமர்ந்திருக்கிறார்கள். நாமும் அந்த இடத்திற்கு செல்வோமா? அந்த நிலைக்கு செல்வோமா? அந்த நிலைக்கு அவர்கள் அர்ப்பணித்தது போல நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? நம் குடும்பத்தை அர்ப்பணிப்போமா? தியாகம் செய்தார்கள். மனைவியை தியாகம் செய்தார்கள், தன்னுடைய உடைமைகளை தியாகம் செய்தார்கள், தன்னுடைய பொருட்களை தியாகம் செய்தார்கள். ஆதி சபை என்பது இந்த இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணித்த பொழுது, அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை, உண்மையான அபிஷேகத்தை பெற்ற பொழுது தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே ஒப்படைத்து விட்டு, இனி எங்களுக்கு சொத்து கடை பரிசுத்த ஆவியானவர் தான், கடவுள் தான், படைத்தவர் தான் என் சொத்து, படைத்தவர் தான் என் பாதுகாப்பு, படைத்தவர் தான் என் உணவு என்று சொல்லி அவர்கள் அவரை மட்டும் சார்ந்து வாழ்ந்தார்கள். அதுவே கிறிஸ்தவம், அதுவே இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய மார்க்கம், அதுவே இந்த உண்மை தெய்வத்தினுடைய படைத்த கடவுளுடைய வழி. இது வனாந்தரமான ஒரு வழியாக இருந்தாலும் கடவுள் கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். கடவுள் உங்களை விட்டு பிரியவே மாட்டார். கடவுள் உன்னை விட்டு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று யாருக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அர்ப்பணித்தவர்களை பார்த்து சொல்லுகிறார். அவருக்காக இந்த பூமியிலே எல்லாவற்றையும் இழந்தவர்களை, தியாகம் செய்தவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன், நான் உன் உள்ள என் உள்ளங்கையிலே உன்னை நான் வைத்திருக்கிறேன், உன்னை தொடுகிறவன் என் கண்மொழியை தொடுகிறான், உன்னை எந்த சக்தியும் தொட முடியாது, உன் நரைச்ச முடியை கூட இந்த பிரபஞ்சத்தில் எந்த சக்தியாலும் தொட முடியாது. ஏன்னா நீ அர்ப்பணமானவன், நீ கடவுளுக்கு அர்ப்பணமானவன், நீ கடவுளை மட்டும் பணிந்து கொள்கிறவன், கடவுளை மட்டும் தொழுது கொள்கிறவன் என்பதை உணர்ந்து இந்த பூமியிலே ஓட ஆரம்பி, இயேசுவுக்கு பின்னால் ஓட ஆரம்பி. சிலுவையே முன்னால், உலகமே பின்னால், இயேசுவின் பின்னால் நான் செல்ல துணிந்தேன், இனி நான் கலங்க மாட்டேன் என்று சொல்லி உன்னுடைய பயணத்தை தொடங்கி இந்த நிறைவாழ்வை பெற்றுக்கொள் என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பணிய மாட்டேன், காரணம் நான் படைத்த என் தெய்வத்தை பணிகிறவன், அவருக்கு தலை வணங்குகிறவன், அவருக்கு என் கரங்களை கூப்பி முகமுப்புற விழுந்து ஆராதனை செய்கிற என் கரம், என் தலை உனக்கு பணியாது, உன்னை வணங்காது, உனக்கு முன்பாக மண்டியிடாது, உன் பாதப்படியிலே இந்த சரீரம் கீழே சாயாது என்று சபதமிட்டு நின்ற யோசேப்பு. யோசேப்புவோடு கர்த்தர் இருந்தார். சிறைச்சாலையிலே யோசேப்போடு தேவன் இருந்தார். கிணத்திலே தூக்கி போடும்போது அந்த கிணற்றுக்குள்ளே யோசேப்போடு தேவன் இருந்தார்.
அவனை அரியணையிலே அமர்த்துகின்ற பொழுதும் தேவன் அவனோடு இருந்தார். தேவன் இருந்தால் மட்டும்தான் இந்த சவாலை நம்மால் சொல்ல முடியும். சொல்லுங்கள், இந்த சரீரம் அவருடைய ஆலயம், இதில் தேவன் வாசம் பண்ணுகிறார். இதில் தெய்வம் வழிநடத்துதல் இருக்கிறது, தெய்வத்தினுடைய பாதுகாப்பு இருக்கிறது, தெய்வத்தினுடைய பராமரிப்பு இருக்கிறது. இனி அவர்தான் இனி என் வழி வழியும் வாழ்வும். நீரே வழி என்றால் வழிகாட்டுவார், நீரே ஜீவன் என்றால் ஜீவன் தருவார். நீ இல்லாமல் நான் இல்லப்பா. லிபாரகோ சந்தரா. கடவுள் மீது தன் கண்ணை பதிய வைத்தவர்கள், பார்வையை செலுத்தியவர்கள் சாத்தானை தோற்கடித்தார்கள், உலகத்தை தோற்கடித்தார்கள், பாவத்தை தோற்கடித்தார்கள். நாமும் நம்முடைய பார்வையை அவர் மேல் செலுத்துவோம்.
தகப்பனே, உம்முடைய ஆவியானவருடைய தூண்டுதலின்படி, ஏவுதலின்படி, ஆலோசனையின்படி நாங்கள் வாழ வழி எங்களை வழிநடத்துவீராக. ஆவியானவரே, உங்கள் கரத்திலே இந்த தூயாவி திருத்தலத்தையும் வந்திருக்கிற குடும்பங்களையும் பிள்ளைகளையும் உங்கள் கரத்திலே அர்ப்பணிக்கிறேன் அப்பா. நீர் எந்த சூழ்நிலையிலையும் பின்வாங்காது, இந்த உலக பிரபஞ்சத்தை வழிபடாது, படைத்து உம்மை மட்டும் வணங்கி நாங்கள் சாட்சிகளாக உமக்கு இந்த உலகத்திலே ஒளியாக உப்பாக இந்த உலகத்துக்கு எங்களை மாதிரியாக நீர் வழி நடத்தும். இந்த தூயாவி திருத்தலத்துக்கு வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை கேட்கிற அத்தனை பேரும் உமக்கு சாட்சிகளாக இருப்பார்களாக. மனம் திரும்பிய கிறிஸ்தவர்களாக உம்மை நாள்தோறும் வணங்கி தொழுது உம்முடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்கிறவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தல் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. Praise the Lord. Hallelujah.